ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Lovely shoppe Saranya. பாருங்க, மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்கோம். அவ்வளோ பீட்ஸ் வந்திருக்கு, அவ்வளோ கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு கலரும் சொல்லவே இல்லை, அவ்வளோ கலர்ஸ் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. நான் எல்லா கலர்ஸுமே இன்னைக்கு வந்து க்ளோஸ் அப்ல உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டுறேன். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தா தான் போகும், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு டவுட் வராது. எனக்கு வீடியோ எடுக்க டைமே இல்லை, அதனால இன்னைக்கு ஒரே வீடியோல எல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய நான் உங்கள்கிட்ட காட்டணும்னு வச்சிருக்கேன். அதுல வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டிடுறேன். அதுக்கு முன்னாடி இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வீடியோவை புதுசா பாக்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூர்ல கோவை புதூர்ல தான் விஎல்பி காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. ஷாப்ல வந்து கிஃப்ட் கிஃப்ட் ரொம்ப யூனிக்கான கிஃப்ட் ஐட்டமும் போட்டோ ஃப்ரேம்ஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஷாப்ல இருக்கு. பீட்ஸ் வந்து நம்ம வீட்டில தான் வச்சு சேல் பண்ணிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கிறீங்கன்னா நீங்க நேரா கூட வந்து விசிட் பண்ணி பார்த்து ஒவ்வொன்றா பார்த்து கூட செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளோட ரெகுலர் யூஸ் ரெகுலரா நமக்கு மூவ் ஆயிட்டு இருக்க ஜெல்லி பீட்ஸ் கலெக்ஷன்ஸ் பாத்திரலாம். ரெகுலரா நம்ம கிட்ட இல்லாத கலர்ஸ் இல்லாம நிறைய கலர்ஸ் நம்ம வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். நீங்க பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் இந்த அஜந்தா ப்ளூ. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலர்ஸ். உங்களுக்கு சீக்கிரம் சேல் ஆயிரும். பிங்க்கு, இங்க பாருங்க, இந்த கிரீன் பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு எல்லா கலர்ஸுமே. அப்புறம் நான் உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்றது என்னன்னா, உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆர்டர் பண்ணும் போதே எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. திரும்ப நீங்க அதே கலர் வந்து அனுப்பிச்சு எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிருது. அதனால வந்து சங்கடப்பட்டுக்காதீங்க. நீங்க வேணுங்கும் போதே நிறைய வந்து நீங்க ஒண்ணுக்கு ரெண்டா கூட ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒரு லைன் போடுறதுக்கு பதிலா ரெண்டு லைன் போட்டுக்கோங்க, அதுதான் பெஸ்டா இருக்கும். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரே ஒரு லைன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நாலு பிரேஸ்லெட் தான் வரும். இதே ரெண்டு லைன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது பிரேஸ்லெட் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல கூட நீங்க கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா உங்களாலையும் நிறைய ஏம் பண்ண முடியும். ஒவ்வொரு கலர்ஸுமே பாருங்க, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரே மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, ஒவ்வொன்றுலயுமே டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க நேர்ல பார்க்கும் போது தான் தெரியும். போட்டோக்கு வேணா ஒரே மாதிரி இருக்கலாம், ஆனா லைட்டு டார்க் அந்த மாதிரி வரும் கலர்ஸ். பாருங்க, பிங்க்கு, இந்த கிரீன்லாம் வேற லெவல்ல இருக்கு கலர்ஸ். வேணுங்கும் போது நீங்க சேர்த்தே ஆர்டர் போட்டுக்கோங்க. மறுபடியும் அதே கலர்ஸ் அனுப்பிச்சு வேணும்னு சொல்லும் போது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சுன்னா தயவு செய்து சங்கடப்பட்டுக்காதீங்க. கிரீன், கிரீன்லயே இன்னொரு light green, sandal, lavender, லாவெண்டரா வயலட்டா, இனி ஒரு கிரீன் பாருங்க. கிரீன்லயே ஒரு அஞ்சாறு வகையான கிரீன் இருக்கு. ஒயிட்டு, Black, இதெல்லாமே கிளாசி பீட்ஸு. நீங்க ரெகுலரா வாங்குற கிளாசி பீட்ஸ் தான். ஸ்கை ப்ளூலயே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இந்த ப்ளூ. ஒயிட்லயே இன்னொரு ஒயிட். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தரலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து மார்பிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். அதுல சிங்கிள் கலர்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். சிங்கிள் கலர்ஸ்லயே அது லைட் அண்ட் டார்க் அந்த மாதிரி வர மாதிரி பீட்ஸ் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். கிளாசி, இது எல்லாமே கிளாசில மார்பிள் டிசைன்ஸ் பாருங்க. பேபி பிங்க், அதுல லைட் பிங்க் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். Next orange, orange with cream mix ஆன மாதிரி. அதுலயே இன்னொரு பிங்க், கொஞ்சம் dark pink with light pink mix ஆன மாதிரி. உங்களுக்கு நல்லா கிளியரா தெரியும்னு நினைக்கிறேன். கிரீன், இந்த கிரீன் ரொம்ப அழகா இருந்துச்சு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், வேணுங்கிறவங்க ஒரே ஆர்டரா பண்ணிக்கோங்க. மறுபடியும் அந்த கலெக்ஷன்ஸ் அனுப்பிச்சு அது வேணும்னு கேட்கும் போது ஸ்டாக் இருக்காது. அப்ப கஸ்டமர் கிட்ட உங்களுக்கு ஸ்டாக் அவுட்னு நீங்க சொல்ல வேண்டியதாயிரும். அதனால ஃபர்ஸ்டே நீங்க வந்து சேர்த்து ஆர்டர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் பிளாக் வித் கிரே வந்த மாதிரி. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. கலர்ஸ் எல்லாமே பார்க்கவே ரொம்ப யூனிக்கா இருக்கு. இது பிரேஸ்லெட் மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் நீங்க நெக் செயினாவும் பண்ணலாம். இதுல இடையில வந்து நம்ம கொடுக்கற வந்து கொடுக்குற பீட்ஸ் வந்து நமக்கு வந்திருக்கு கலெக்ஷன்ஸ். அதுவும் நான் நெக்ஸ்ட் வீடியோல காட்டுறேன் பாருங்க. மெட்டல்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இதோட பென்டனும் நெக்ஸ்ட் வீக் நமக்கு அப்டேட் ஆயிரும். நெக்ஸ்ட் வீக் நான் அதோட பென்டனும் நான் உங்களுக்கு வீடியோஸ் போட்டுறேன். இங்க பாருங்க, இந்த கலரு ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. இதுல எல்லாம் நம்ம நெக் டிசைன் செய்யும் போது செயினாவோ மாலையாவோ செய்யும் போது ரொம்ப அழகா இருக்கும். நான் முடிஞ்சா அதோட நெக் மாலை வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு முடிஞ்சா ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். நான் பண்ண மாலையை வந்து நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். நெக்லஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் செய்ய செஞ்சு நான் டிசைன்ஸ் போட்டிருக்கேன். நான் அதுவும் உங்களுக்கு வந்து கண்டிப்பா காட்டுறேன். இந்த ஸ்கை ப்ளூ பாருங்க, சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு அழகா இருக்கு இந்த ஸ்கை ப்ளூ. இது பாருங்க, மயில் ப்ளூ கலர், பீகாக் கலர் எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. சீக்கிரமா குயிக்கா ஆர்டர் பண்ணிருங்க. அதே மாதிரி நீங்க கோயம்புத்தூருக்குள்ள இருக்கிறீங்கன்னா நேர்லயே விசிட் பண்ணி பாத்துக்கலாம். ஆனா ஒரு டெ மார்னிங் டென் ஓ கிளாக்ல இருந்து சிக்ஸ் ஓ கிளாக்குள்ள நீங்க வர்ற மாதிரி பாத்துக்கோங்க. அதுக்கு மேலேனா ரொம்ப இருட்டிரும், அதுக்காக தான் நான் சொல்றேன். இங்க பாருங்க, இந்த செரி ரெட்டு, செரி ரெட்ல லைட் பிங்க் ஷேடு பாருங்க. லாவெண்டர்ல ஒயலட், இது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. Next colour yellow. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு பிஸ்னஸ் புதுசா ஸ்டார்ட் பண்றீங்க, இல்ல இதை பத்தி வேற ஏதாச்சும் டவுட் கேட்கணும் அப்படிங்கிறவங்க வந்து எனக்கு நைட் எயிட் ஓ கிளாக் மேல நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் வந்து கரெக்டா உங்களுக்கு பதில் சொல்லிடுவேன். எனக்கும் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். மார்னிங்ல இருந்து செவன் தேர்ட்டி வரைக்குமே வந்து நம்ம பேக்கிங் ஒர்க்கிங் எல்லாமே போயிட்டு இருக்கோம். ஒரே மொபைல்ல தான் வந்து நம்ம ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்து நான் வந்து பேக் பண்ணுவேன். ஸோ நீங்க அப்ப வந்து டவுட் கேட்டு மெசேஜ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா என்னால் ரிப்ளை பண்ண முடியாது.
அதனால எயிட் ஓ கிளாக் மேல வந்து நீங்க எனக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா என்ன டவுட்டா இருந்தாலும் நான் கிளியர் பண்ணி விடுறேன். எட்டு மணிக்கு மேல நானும் ஃப்ரீயா இருப்பேன், உங்கள்கிட்ட பேசுறதுக்கும் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். அதுலயே இது நியூவா வந்திருக்கு, இந்த கலெக்ஷன்ஸ் இப்பதான் வந்திருக்கு. நம்ம கிட்டயே சாம்பிள் தான் கொடுத்துருக்காங்க. நானே சாம்பிள் பீஸ் மட்டும் தான் வாங்கியிருக்கேன். இதுல மூணு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம கிட்ட டூ கலர்ஸ் தான் இருக்கு. இதுல பிளாக்ல வந்து பிங்க் சைடு வந்த மாதிரி, நெக்ஸ்ட் பிளாக்ல எல்லோ வந்த மாதிரி. இது ரொம்ப அழகா இருக்குங்க, நீங்க பார்த்தாலே தெரியும். இது வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இது வீடியோ லென்த்தா போறனால என்னால கிளியரா சொல்ல முடியல. ஸோ நெக்ஸ்ட் பீட்ஸ் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது matte finishing. Matte finishing normal matte வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. பட் இது வந்து கிளாசி மேட் ஃபினிஷிங். இது வந்து கொஞ்சம் கிளாசி டைப்லயும் இருக்கும், ஆனா மேட் ஃபினிஷிங் டைப்பு. ரொம்ப ரொம்ப ரிச் லுக் கொடுக்குற மேட் ஃபினிஷிங் இது. இங்க பாருங்க, கிரீன் கலர் ரொம்ப ராயலா இருக்கு. இந்த கலர்ஸ் எல்லாமே ஒவ்வொரு எந்த கலர்ஸ் நீங்க செலக்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு கலர்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணி நான் வாங்கியிருக்கேன். இங்க பாருங்க, லைட் இந்த லாவெண்டர் வந்து எல்லாருமே ட்ரெஸ் வச்சிருப்பாங்க, எல்லாருமே வந்து இந்த லாவெண்டர் செலக்ட் பண்ணிருவாங்க. உங்களுக்கு சேல் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. வேணுங்கிறவங்க ஃபர்ஸ்ட் ஆர்டர்லயே சேர்த்து வாங்கிக்கோங்க. மறுபடியும் அனுப்பிச்சு கேட்கும் போது அவுட் ஆஃப் ஸ்டாக் சொன்னா சங்கடப்படாதீங்க. நான் இப்பவே நிறைய டைம் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் அதான், நிறைய பேர் சங்கடப்படுறாங்க, அதுக்காக தான் வந்து நான் சொல்றேன். இந்த பிங்க் பாருங்க, ராணி பிங்க் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஒவ்வொன்றுமே அவ்வளோ அழகா இருக்கு. நான் வந்து கேட்லாக்ல ஃபர்ஸ்ட் கேட்லாக்ல வந்து ஃபர்ஸ்ட் போட்டோவா நான் எல்லா கலர்ஸுமே வச்சு ஒரு போட்டோ போடுறேன். அதுக்கு அடுத்தது நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு செலக்ட் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா கலர் டிஃப்ரெண்ட் தெரியும். தனித்தனியா பார்க்கும்போது எல்லா கலர்ஸும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வரும். அதுக்காக நான் சொல்றேன், எல்லாத்தையுமே ஒட்டுக்காவும் ஒரு போட்டோ போடுறேன். உங்களுக்கு அப்பதான் கலர் கன்ஃபியூஷன் வராது. மயில் கிரீன், இதெல்லாம் நெக் டிசைனுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். பிரேஸ்லெட் செஞ்சுட்டு இருக்கிறவங்க அடுத்த ஸ்டேஜ் போய்க்கோங்க. நெக் டிசைன் செய்யறதுக்கு உண்டான இது எல்லாமே நம்ம கிட்ட raw materials இனி ஒன் வீக்ல அப்டேட் ஆயிரும். நான் அதுவும் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வீடியோஸ் போடுறேன். பென்டன் இப்ப நம்ம கிட்ட வந்துகிட்டே இருக்கு. இன்னும் எனக்கு டெலிவரி ஆகல, வந்ததுமே நான் அந்த வீடியோ உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். இந்த கிரீன் பாருங்க, லீஃப் கிரீனு. நான் வந்து எல்லாத்துலயுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா ரொம்ப வெயிட்டா இருக்கு, தூக்கி காட்ட முடியல. அதனால ஒவ்வொரு பார்ட்டா பிரிச்சு வச்சுதான் காட்டிட்டு இருக்கேன். லைட் கிரீன்ல எல்லோ பாருங்க, இந்த லெமன் எல்லோ. இதுல வந்து சில்வர் கலர் சாம்ஸ் கொடுத்து நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு வேணானே சொல்ல மாட்டாங்க. நீங்க டிஸ்பிளே பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும் இந்த மேட் பினிஷிங் எல்லாமே. இது ஒரு விதமான கிரீனு. அதுலயே ஒயிட் பாருங்க, ஐஸ் மேட்ல ஒயிட் மாதிரி. நெக்ஸ்ட் பாத்திரலாம். நெக்ஸ்ட் நம்ம மார்பிள் டிசைன்ல கிளாசி பார்த்தோம். அதுக்கு அடுத்தது மார்பிள் டிசைன்ல மேட் ஃபினிஷிங். இது இப்பதான் லான்ச் ஆயிருக்கு. மேட் ஃபினிஷிங் பிங்க். இது வந்து ஒரு லாவெண்டர் மாதிரி ஒரு வாடாமல்லி கலரு. இந்த பிங்க் பாருங்க, பிரிண்டடு. இது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். மேட் ஃபினிஷிங், கிளாசி கிடையாது, மேட். இதுக்கு முன்னாடி பார்த்தது கிளாசி ஃபினிஷிங், இது வந்து மேட் ஃபினிஷிங். அதுலயே ரெட் கலர்.
இதுலயே பிரிண்டட் வந்து மேட்டா இருக்கட்டும் இல்ல பிரிண்டடா இருக்கட்டும், நீங்க சேல் பண்ணும் போது சொல்லி சேல் பண்ணுங்க. இது வந்து ஃபங்க்ஷன் யூஸ், ரெகுலர் யூஸ் கிடையாது. நீங்க வந்து ஃபங்க்ஷன் யூஸ் போயிட்டு இது மேல ஸ்ப்ரே படாம வச்சீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து இது நல்லா இருக்கும். ஸ்ப்ரே படக்கூடாது அப்படிங்கறத தெளிவா சொல்லிருங்க. இது வந்து ஃபங்க்ஷன் யூஸ் மட்டும்தான். நம்ம கிளாஸ் பீட்ஸ் மாதிரி ரெகுலர் யூஸ் இது பண்ணக்கூடாது. இது வந்து நமக்கு ஃபங்க்ஷன் யூஸ் தான். நான் திரும்ப திரும்ப சொல்றேன். மேட் ஃபினிஷிங், பிரிண்டட் இது எல்லாமே வந்து நமக்கு ஃபங்க்ஷன் யூஸ் தான் பண்ண முடியும். அதுலயே எல்லோ உங்க கஸ்டமருக்கும் நீங்க சொல்லி சேல் பண்ணுங்க. இதெல்லாம் நெக் டிசைன் பண்ணும் போது இன்னுமே அழகா இருக்கும். நான் இப்பவும் சொல்றேன், ஒவ்வொரு புது கலெக்ஷன்ஸும் நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திடுவேன். ஆனா உங்களோட கிரியேட்டிவ் மூலியமா தான் ஒவ்வொரு டிசைன்ஸும் இந்த சாதாரண பீட்ஸ் எந்த அளவுக்கு நீங்க டிசைன் பண்றீங்கிறத பார்க்க முடியும். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு கஸ்டமரும் அவங்களோட கிரியேட்டிவா யோசிச்சு ஒவ்வொரு ஐட்டம்ஸும் போடும் போது நான் எனக்கு ஸ்டேட்டஸ்ல நான் பார்க்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நார்மலா ஒரு பீட்ஸை வந்து இவ்வளோ அழகா பண்ணிருக்காங்களே, நம்மளை விட ரொம்ப அழகா பண்றாங்க அப்படிங்கிற அளவுக்கு நான் யோசிப்பேன். அவ்வளோ அழகா பண்றீங்க நீங்க எல்லாருமே. பாருங்க, இந்த கலர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. லிமிடெட் ஸ்டாக் இது மட்டும் நம்ம கிட்ட. அதனால குயிக்கா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போறது, நம்ம கஸ்டமர் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், இயரிங்கோட ஊக்கு. இந்த இதுதான் வந்து நம்ம கிட்ட நிறைய கஸ்டமர் நம்ம கிட்ட கேட்டாங்க, பீட்ஸ் மட்டும் தானாக்கா இதெல்லாம் கொண்டு வர மாட்டீங்களா அப்படின்னு. இந்த வாட்டி அதுவும் நம்ம லான்ச் பண்ணிட்டோம். இதுல சில்வர் கலரும் கோல்டன் கலரும் அவைலபிளா இருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. சில்வர் கலரும் கோல்டன் கலர் ரெண்டு கலர் இருக்கு. இது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட பீட்ஸுக்கு நடுவுல நம்ம கொடுக்குற டிசைன்ஸ் கொடுப்போம்ல, இந்த ஸ்டோன் வச்ச பீட்ஸ் வந்து கேட்டீங்க. இந்த இந்த லைன்ஸ் வந்து நான் ஏற்கனவே மேக் பண்ணியிருக்கேன். நான் அந்த போட்டோ வந்து உங்களுக்கு ஒரு டிஸ்பிளேல வந்து நான் கொடுக்குறேன், உங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பாக்குறதுக்கு. பாருங்க, இது வந்து சில்வர் கலரு. இது வந்து நம்ம ஸ்டார் டைப் பீட்ஸுக்கு நடுவுல கொடுக்குற மாதிரி ரெண்டு சைடும் நீங்க வந்து இந்த ஸ்டார் கொடுத்துட்டு நடுவுல ரெண்டு பீட்ஸ் கொடுத்து சான்ஸ் போடும் போது ரொம்ப அழகா இருக்கும். அது மட்டும் இல்ல, நெக் டிசைனுக்கு வந்து நீங்க ஆரமாவோ நெக்லஸாவோ செய்யும் போது இது இடையில இடையில கொடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப ராயல் லுக்கும் கொடுக்கும் இது. நெக்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட இங்க பாருங்க, இது வந்து மெட்டல் டைப் மாதிரி தான். இதுல வந்து சில்வர் கலரும் கோல்டன் கலரும் அவைலபிளா இருக்கு. இது வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்திருப்பாங்க. நீங்க சாம்ஸ்க்கு நடுவுலையும் கோர்த்து இது பண்ணிக்கலாம், இல்லாட்டி மொபைல் டேக்ல கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம நெக் டிசைனுக்காகவே நான் இது கொண்டு வந்திருக்கேன். இது இடையில இடையில முத்து மாதிரி தொங்க விடுறது ரொம்ப அழகா இருக்கும். இது நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த டிசைன்ஸ் நல்லா இருக்கும். நான் நெக் டிசைனோட இதுவும் நான் உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்ல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு போட்டோ ஆட் பண்றேன். உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிளியரா இருக்கும். இது வந்து நெக்ஸ்ட் இது வந்து நம்மளோட பிரேஸ்லெட்டு, ரெடிமேட் பிரேஸ்லெட்டு. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. நான் ஃபர்ஸ்ட் சொன்னதா இப்பவும் சொல்றேன். ஒவ்வொரு ஐட்டம்ஸா நான் கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஆட் பண்ணிடுவேன்.
ஓகே, நீங்க வந்து கே உங்களோட ஐடியாஸ் வந்து என்கிட்ட சொல்லுங்க, எனக்கு இது வேணுக்கான்னு கேளுங்க. நான் அதெல்லாம் ரொம்ப நான் தேடிட்டே தான் இருக்கேன். ஒவ்வொன்றும் நான் உங்கள்கிட்ட கொடுக்கும்போது கொஞ்சம் நல்ல ஐட்டம்ஸா கொடுக்கணும், குவாலிட்டியா கொடுக்கணும் அப்படிங்கறது தான் நான் யோசிப்பேன். இது வந்து ரெடிமேடு. நீங்க இந்த இடத்துல வந்து பீட்ஸ் இல்லாட்டி ஒரு சாம்ஸ் கூட போட்டு சிம்பிளாவும் இது பண்ணலாம். நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ், கம்மி சாம்ஸ். இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்கான சாம்ஸ். ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்டான கலெக்ஷனு. இங்க பாருங்க, யூனிக்கான இந்த சாம்ஸ் வந்து இன்னுமே ரிலீஸே பண்ணல யாருமே, நம்ம தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு சாம்ஸும் டிஃப்ரெண்ட். இது நிறைய வெரைட்டி இருக்கு. நான் இப்ப வந்து ஒன்னு ரெண்டு மட்டும் காட்டுறேன், மத்தது எல்லாமே நம்ம கேட்லாக்ல இருக்கும். நீங்க கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, டோனட் சூப்பரா இருக்குல்ல. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது ரொம்ப ரொம்ப ஆசையா வாங்கி போட்டுப்பாங்க. இது வந்து நீங்க கீ செயினாவும் யூஸ் பண்ணலாம், மொபைல் டேக்காவும் பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் ஒரு சின்னதா ஒரு பென்டனா யூஸ் பண்ணி ஒரு செயின் போட்டு கொடுக்கலாம். நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இது எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அது இல்லாம காலேஜ் பொண்ணுங்களுக்கு மொபைல் டேக்காவும் நீங்க பண்ணி கொடுக்கலாம். நம்ம பிரேஸ்லெட்டுக்கு கூட இந்த மாதிரி ஹார்டின்லாம் வந்து நீங்க சாம்ஸா யூஸ் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். பாருங்க, பட்டர்ஃப்ளை, ஜெல்லி பட்டர்ஃப்ளை. இப்ப நான் காட்டின மேட் டிசைனுக்கெல்லாம் வந்து அந்த பீட்டு நம்மளோட மேட் பீட்ஸ்க்கெல்லாம் வந்து இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எடுத்து கொடுக்கும். ஏன்னா மேட் வந்து உங்களுக்கு வந்து லைட்டா தெரியும். இது வந்து நீங்க அது கூட இந்த கிளாஸி போடும் போது ரொம்ப அழகா தெரியும். பாருங்க, ஒவ்வொரு டிசைன்ஸுமே எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லவே வேணாங்க. இந்த ஹார்டின்ல கலர்ஸ் இருக்கு, நான் கேட்லாக்ல நீங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, குட்டி டெடி பியர் ரொம்ப அழகா இருக்கான்ல. இந்த மாதிரி எல்லாம் பாப்பாங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு ஆர்டர்ஸ் எடுக்கிறதுக்கே டைம் இருக்காது, அந்த அளவுக்கு ஆர்டர் வந்துரும். கண்டிப்பா நான் வந்து சொல்றேன், அந்த அளவுக்கு ஆர்டர் வரும். நியூ கலெக்ஷன்ஸ் டக்குன்னு ஆர்டர் பண்ணிருங்க. எந்த அளவுக்குன்னா ரொம்ப ரொம்ப யூனிக்கா இருக்கு. நீங்க வந்து இது போட்டு நீங்க டிஸ்பிளே பண்ண பண்ணாதான் வந்து ஆர்டர்ஸ் நல்லா நிறைய ஜாஸ்தியா வரும். நீங்க வந்து கண்டிப்பா இது வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சின்னதாக தொழில் செய்யணும்னு நினைக்கிறேன் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். நான் திரும்ப திரும்ப எல்லா வீடியோலையும் சொல்றேன். ஆனா நிறைய பேர் வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்காங்கன்னு கேக்குறீங்க. ஸோ நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்றீங்க. நான் போன வீடியோல சொன்ன மாதிரியே வந்து ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க, உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க, நானே வந்து உங்களுக்கு அமௌண்ட் எவ்வளவு ஆச்சுன்னு நான் பில் அனுப்பிச்சிருவேன்னு சொன்னேன். அதே மாதிரி நீங்களும் வந்து ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டு கேட்லாக் செக் பண்ணிட்டு நீங்க வந்து உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கிறீங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரமா குயிக்கா நான் மெசேஜ் பண்ண ட்ரை பண்றேன். நான் சொன்ன மாதிரி தான் நானும் அவரும் மட்டும் தான் வந்து வீடியோஸ் எடுக்கிறதும் ஆகட்டும், இல்ல ஆர்டர் பேக் பண்றதாகட்டும், மெசேஜ் பண்றதாகட்டும், நாங்க ரெண்டு பேர் தான் பண்ண வேண்டியதா இருக்கு. அதனாலதான் எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கல. ஸோ நீங்க வந்து வெயிட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நான் மறுபடியும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சீக்கிரமா நான் உங்க உங்க மெசேஜுக்கு நான் ரிப்ளை பண்ணிடுவேன்.
அதே மாதிரி நான் உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ண உடனே நீங்க நான் உங்க ஆர்டரை வந்து எடுத்து வைக்கிறேன், எல்லாமே பேக் பண்றேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்க வாட்ஸ்அப்புக்கு நான் ஹாய்னு மெசேஜ் போட்டுருவேன். அதுக்கப்புறம் நான் எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து வச்சுட்டோ இல்லை எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கு அப்படின்னா நான் உங்களுக்கு உடனே கால் பண்ணிடுவேன். அப்போ மட்டும் எனக்காக நீங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆன்லைன் வந்துருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கும் கன்ஃபியூஸ் இல்லாம எல்லா ஐட்டம்ஸுமே வந்து நான் கரெக்டா பேக் பண்ணி டிஸ்பேச் பண்றதுக்கு எனக்கும் கொஞ்சம் வசதியா இருக்கும். மறக்காம நம்ம இன்ஸ்டா ஐடியும் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்ஸ்டா ஐடி நம்ம ஸ்க்ரீன்லயே வந்து நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்குமே டிஸ்பிளே பண்றேன். மறக்காம நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டால நம்மளோட யூனிக்கான கிஃப்ட்டும் போட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்றோம். அதையும் வந்து அந்த வீடியோஸும் நீங்க பாருங்க. உங்களோட வெட்டிங் டேக்கோ இல்ல அப்பா அம்மாவுக்கோ இல்ல யாருக்காச்சும் நீங்க கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது நம்மளோட மற்ற கிஃப்ட்டுகளையும் நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுல உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட்டை ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.